என்னுடைய பேர் பாலமுரளி, கரூர்லேருந்து பேசுகிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னைய இந்த ஜோதிட துறைக்கு அறிமுகப்படுத்தி என்னையை பிரபலப்படுத்தி கிட்டத்தட்ட எனக்கு நாற்பது அவார்டு, பரிகார சித்தர்னு அவார்டு வழங்கிய தமிழ்நாட்டில் இலவச ஜோதிட வகுப்பு நடத்தி பதினஞ்சாயிரம் ஜோதிடர்களுக்கு மேலே உருவாக்கின டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம் சனிப்பெயர்ச்சி பலன்களை பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும், எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்த பார்க்க சொல்லுங்கள், நிறைய பேர்த்துக்கு நன்மை கிடைக்கும். இதை கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். இந்த யூடியூப்பை பாருங்கள், இதில் வர்ற பரிகாரங்களை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் அடைவீங்க, சக்ஸஸ் அடைவீங்க. கன்னிராசி, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசியில் ஜென்மத்தில் இது நாள் வரைக்கும் உங்கள் ராசியில் இருந்த கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல கேது. ஆறு பன்னெண்டில் ராகு வர்றது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கொஞ்சம் முன்கோபத்தை கொடுக்கும். சரியா? அவசரப்பட வேண்டாம், நிதானங்களை இழக்கக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஆறில் இருந்த சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஆறாம் இடத்து சனி ஏழில் பெயர்ச்சி ஆவதால் இவர்களுடைய மனைவிக்கு மருத்துவ செலவுகள் வர வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் பா சனியனுடைய பார்வை இருக்குது. ராசிக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. ராசிக்கு நான்காம் இடத்திற்கு ச சனியினுடைய பார்வை இருக்குது. தாயினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு வாசல் வாகனம் ஏதாச்சும் வாங்குறதா இருந்தால் இப்போ வாங்கக்கூடாது. வீட்டை வந்து நீங்கள் ஆல்ட்ரு பண்ணலாம், ஆனால் புதுசாக வாங்கி கட்டக்கூடாது. இந்த சூழ்நிலையில் க ராகு கேது பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் வாங்க வேண்டாம். ஏன்னா கடகராசியை க இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பார்வை இருந்தாலும் சனி பார்வையும் சேர்ந்துருக்கு. குரு பார்வை சனி பார்வை சேர்ந்து இருக்கிறதுனால குரு பெருசா சனி பெருசா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் தான் பெருசு. அப்போ அவருடைய தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். அப்போ ஜாக்கிரதையாக இருக்கணும். சரியா? அதனால இவங்க கடல் சார்ந்த இடத்துல இவங்க வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும். கடல் சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய முனீஸ்வரன், இல்லை தண்ணி இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய முனீஸ்வரன், கருப்பு தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், இந்த மாதிரி தெய்வங்களை இவங்க வழிபட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். இவங்க ராசிக்கு இது நாள் வரைக்கும் ஒன்பதுல இருந்த குரு பத்துக்கு போகிறாரு. அப்போ பத்தாம் இடத்து குரு இவங்களுக்கு பதவியை போகிற அளவுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏற்படுத்தாது. ஏன் அப்படின்னா இந்த வருடம் குரு அதிசாரமாக மீள கீழே கடகத்துக்கும் கடகத்துக்கும் வருவார், சிம்மத்துக்கும் வருவார். சிம்மத்தில் ஒரு மாதம் இருப்பார். சரியா? அதனால இவங்களுக்கு நல்லா இருக்கும். வர்ற வைகாசி மாதம் வரைக்கும் இவங்களுக்கு சுக்கிரனுடைய சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டு ஒம்பது கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்துல சனியோட வீட்டில் இருக்கிறதுனால புதுசு புதுசாக பொருள் வாங்குவாங்க. தகப்பனாருடைய உடல்நிலைகள் முன்னேற்றமாகும். தகப்பனாருக்கு ஏ ஏற்படுத்தக்கூடிய அத்தனை தொந்தரவுகளும் சீராகும். இவங்களுடைய பூர்வீக ஏதாவது ஒரு கோவிலில் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு கோவில், அந்த கோவில் சீராகும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வம் வழிபாடு இது நாள் வரைக்கும் செஞ்சிருக்க முடியாது. இன்னுமே செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறில் ராகும் பன்னெண்டில் கேதும். அப்போ ஆறாம் இடத்து ராகுவும் பன்னெண்டில் கேதுவும் இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ராகு கேது பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ ராகு கேது பரிகாரம் எங்கே பண்ணுறது, எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவானுக்கு பாம்பு புத்து இருக்கக்கூடிய இடத்துல தேய்பிறையில் வர்ற பஞ்சமி திதி இல்லை சதுர்த்தி திதியில் போய் பாம்பு புத்துக்கு மொதல் வந்து மஞ்சள் குங்குமம் ப தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட்டு மொதல் ஒரு சொம்பில் தண்ணியை எடுத்து மஞ்சத்தூளை கலந்து புத்து மேலே தெளிச்சிடணும். அதுக்கப்புறம் புத்தை சுற்றி தண்ணியை ஊற்றிடணும். அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் புத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு மேலிருந்து கீழாக வச்சிடணும். நாலு பக்கமும் வச்சுவிட்டு பச்சரிசியும் நாட்டு சர்க்கரையும் கலந்து அந்த புத்தை சுற்றி போட்டுடணும். சரியா? புத்தை சுற்றி போட்டுட்டு ஒரு தேங்காய் பழம் உடைச்சி ஒரு சக்கரை பொங்கல் வச்சு தீபாராதனை பண்ணி அன்னைக்கு அந்த புத்தை தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி பஞ்சமி திதியில் ஒரு நாற்பத்தெட்டு சுத்தம் நூற்றி எட்டு சுத்தம் சுற்றி ஒரு சக்கரை பொங்கல் தர்மம் பண்ணி சாஷ்டாங்கமாக ஒரு ஒரு தலை நகர் அஞ்சு தலை நகர் வாங்கி அங்கேயே வச்சு ஏழு அபிஷேக பொருள் அபிஷேகம் பண்ணிவிட்டு திரும்ப அந்த சாப்பாடை எல்லாம் எடுத்து தர்மம் பண்ணிவிட்டு அந்த ஒரு தலை நாகரையும் அஞ்சு தலை நாகரையும் எடுத்து உங்கள் தலையை நூற்றி எட்டு சுற்றி சுற்றி ஓடுற தண்ணியில் ஆற்றுலையோ கடல்லையோ உங்கள் தலைமையில் வச்சு மூணு ரூபா காசு வச்சு தண்ணிக்குள்ளே போனதுக்கப்புறம் பின்னாடி தள்ளி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ராகு கேதுவனுடைய தோஷம் விலகி இந்த ஜாதகர்களுக்கு எதிர்காலத்தை கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.